தொண்ணூறு நாளில் கம்பு விளைய வச்சு அறுவடை பண்ணி காமிக்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா day one first வேலையாக என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட தான் போகிறோம். நாற்று விட என்ன நாளாக முதல் நாள் வேலை செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
day one அதாவது கம்பு விதை தான் விட போகிறோம் முதல் நாளாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் போட்டு உழுது வச்சுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா பா வாய்க்கா வஞ்சிலாம் கட்டி வந்து நம்ம விதை விட போகிறோம். நம்ம வந்து நாலரை கிலோ விதை விட போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பாத்தியாக கட்டி இன்றைக்கி விதை விட போகிறோம். அது மூணு பாத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாத்திலையும் ஒன்றரை கிலோ தான் விட போகிறோம். இதே போல் வாய்க்கா வஞ்சி ஃபுல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம்
நம்ம வந்து நாலரை கிலோ விதை விட போகிறோம் கம்பு விதை. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காம்ப்ளெக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். இது எவ்வளோ காம்ப்ளெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்து விடுறோம். நாலரை கிலோக்கு அஞ்சு கிலோவே திட்டமாக இருக்கும் அடி உரம் போடுறதுக்கு காம்ப்ளெக்ஸு. இதே போல் நம்ம எப்பயும் வீசுகிற மாதிரி காம்ப்ளெக்ஸ் வந்து ஒப்பாக விசிறிக்க வேண்டியதான், நாற்று விட வேண்டிய இடம் மட்டும்.
கம்பு சாகுபடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கம்பு விதை தான் விட போகிறோம். அது என்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்பயோ விதை தான். எப்பயுமே நம்ம விதை விடும்போது சாமி கும்பிட்டுட்டு தான் விதை விடுவோம். இப்போ வந்து சாமி கும்பிட்டாச்சு, விதை விடவும் ஆரம்பித்தாச்சு. கம்பு விதை விடுறது வந்து எப்பயுமே நெருவு விடணும், அப்போ தான் வந்து நாற்று நல்லாயிருக்கும். நம்ம கம்பு விதை வந்து விட்டுருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கம்பி போட்டு இழுக்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எறும்பு பொறுக்காமல் இருக்கும், அதுக்காக தான் கம்பி போட்டு இழுக்கிறது. எப்படி இழுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு சாகுபடியில் டே ஒன்னோட வேலை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து விதை விட்டு தண்ணி பாசி முடிச்சாச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
தொண்ணூறு நாள் சேலஞ்சில் வெற்றிகரமாக முதல் நாள் வேலை எல்லாத்தையுமே முடிச்சாச்சு.